Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இதை ஒரு நிமிடம் கேட்டுவிடு. உன் கர்ம வினை விலகி நீ நினைத்தது நடக்கும். இது உன் அம்மாவின் வாக்கு. என் அன்பு செல்வமே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாள் எனக்கானதாக இருக்காதா, நன்மை தரும் நாளாக இருக்காதா என்ற ஏக்கத்துடனே கண்விழிக்கின்றாய். நான் உனக்கு வாக்களிக்கின்றேன் தங்கமே, இனி வரும் நாட்கள் உன் நன்மைக்காகவும் நலனுக்காகவும் மட்டுமே வருகின்றன என்பதை உறுதியாக நம்பு. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. உன்னுடைய நீண்ட நாள் நெடுநாள் காத்திருப்புகள் நிறைவேறப் போகிறது. என்னிடம் அனைத்தையும் விட்டுவிட்டாய். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் வீண் போகாது. குழந்தையே, ஒரு செயலை செய்ய முடியும் என்று முழுமையாக நம்பும் பொழுது உன் மனம் அதை செய்து முடிக்கும். வழிகளையும் கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டிவிடும். உன் அம்மா உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் முடித்து காட்டுவேன். நீ வேண்டிய விரும்பியது உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்டது அனைத்தையும் உன்னிடம் சேர்ப்பேன். உனக்கானது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. கவலைப்படாதே, உன்னிடமே வந்து சேரும். இப்பொழுது நான் உனக்கு ஒன்று கூறுகின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்கள் நீ அதில் பயணிக்கப் போகிறாய். உன்னை ஒரு நாளும் நான் கண் கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் துணையாக இருப்பேன். நல்லதையே உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளைகளின் கண்ணில் கண்ணீர் வரவிட மாட்டேன். உன் அம்மா என்றும் உனக்கு நிழலாக வந்து உனக்கான வழியை காட்டிக் கொண்டேதான் இருப்பேன். நீ என்னை நம்பு குழந்தையே. என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை ஒருபொழுதும் இழக்காதே. சற்று தாமதமாகலாம், ஆனால் அது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.